கண்மூக்கு மத்தியிலே கருதி பார்த்து.
அப்ப என்ன சொல்றாரு? பூர்ணமாய், இப்ப என்ன சொல்றது? கவி பூர்ணமாய் நின்றதொரு ஐயர் பாதம்.
பூரணமாய் நின்றதொரு ஐயர் பாதம் போற்றியே என்னாலும் புவியின் மீது.
அப்ப பூர்ணமாய் நின்ற ஐயர் பாதம் சொல்லப்பட்ட மேலான தலைவனை போற்றிய என்னாலும் உயிர் மீது
காரணமாய் நின்றதொரு ஆயிதன்னை.
காரணமாய் நின்றது ஆயி பாதம். சக்தி என்ற உடம்பை அறிந்து கொண்டு
கண்மூக்கு மத்தியிலே கருதி பார்த்து.
கண்மூக்கு மத்தியிலே பாருன்னு சொல்லாம கருதி பார்க்க, கருதி என்பது விரும்பி பாருன்னு சொன்னார். கண்மூக்கு மத்தியன்னு சொல்றது புருவ மத்திய வாழ்க்கை வாழ்கின்ற மக்கள். வெறும் புருவ மத்திய சுழிமுனை கதை, இப்ப சுழிமுனை மட்டும் பேசுவது எதுக்கான்னு கேட்டான். ஏதோ வயிற்று பழப்புக்காகுமே தவிர அதனால் எந்த பயனும் கிடையாது. அப்ப இந்த மக்கள் எல்லாரும் சுழிமுனை பேசுறா, இவன் சுழிமுனை போறான். சுழிமுனை என்பது சொல்லப்பட்ட ரகசியத்தை அறிவதற்கு மிகப்பெரிய தவம் செய்யணும். மிகப்பெரிய தவம், தவம் என்பது மிகப்பெரிய தவம். பாலில் உயர்ந்தது பக்தி, அதை பத்தினை பேருக்கு உண்டு ஒருமை முற்றினார். உலகத்திலேயே சிறந்ததுங்க. பாலில் உயர்ந்தது பக்தி, அதை பத்தினை பேருக்கு உண்டு ஒருமை முத்தி. சீரில் உயர்லட்ட சித்தி, யாருக்கும் சித்திக்குமே சிவன் செய்வார். அப்போ உலகத்திலேயே சிறந்தது பக்தின்னு சொன்னதுனால வெறும் சுழுமுனை கதவை பற்றி பேசுவதெல்லாம் வயிற்று பழப்புக்கே தவிர அதனால் யாதொரு பயனும் இல்லை. அப்ப கருதி காரணமாய் கண்மூக்கு மத்தியிலே கருதி பார்க்குது.
கண்மூக்கு மத்தியிலே கருதி பார்த்து.
அப்போ என்ன சொல்றார்? முன்னே வந்து பூஜை செய்தாலன்றி பிறகு அப்படியே ஒருபடியா சொல்றார். ஐயர் பாதம் முதல் நின்றது ஐயர் பாதம் போற்றியே என்னாலும் புவியின் மீது.
பூரணமாய் நின்றதொரு ஐயர் பாதம்.
அப்போ இந்த ஐயன் என்று சொல்ல ஐ என்று சொல்ல மேலான தலைவன் பாதத்தை பற்றினாலன்றி கண்மூக்கு முகத்திலே கருத முடியாது என்பதை அந்த கவிதையை இவ்வளவு வேலை சொல்லிட்டார். இப்போ அந்த துறை எப்படின்னு கேட்டா கடைசி தாண்டா கண்மூக்கு மத்தியில கருதி பார்க்கணுமே தவிர முதல்ல பார்த்தாங்க ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுக்கும் ஆகாது அவனுடைய அறிவு. அப்போ இந்த மாதிரி ஐயர் பாதம் என்று சொல்லப்பட்ட தலைவன் பாதத்தை பற்றினாலன்றி கண்மூக்கு மத்திய ஆகிய உண்மை கொள்ள நீ விரும்ப முடியாது. இந்த அளவுக்கு யாரும் சொல்ல மாட்டான். சொல்லுவான் யோகி தான் சொல்லுவான், மற்றவன் சொல்ல மாட்டான். அடுத்தது
ஆரணமாம் ஆகாசம் பூமிலோகம்.
ஆரணமா. அப்போ கண்மூக்கு மத்தியில கருதி பார்த்த பிறகுதான் ஆரணமும்.
ஆகாசம் பூமிலோகம்.
அப்ப பூமியில ஆகாச பூமின்னு சொல்லப்பட்டது இரண்டுமே பார்க்கலாம். அப்ப வெட்ட வெளியாகி உண்மைக்குள்ளையா இந்த மாதிரி பஞ்சபூத இயற்கை அறியலாம். அடுத்தது இது சுருக்கமே.
அடுக்கடுக்காய் நின்றதொரு அறையை காண.
அடுக்கடுக்கா என்று உடம்புக்குள்ள பல அடுக்குகள் இருக்கு, பல வகையான அடுக்குகள் இருக்கு. அறையை காண இந்த ஆறாதாரம் இருக்குல்ல, அந்த ஆறாதாரமும் அடுக்கடுக்காய் இருக்கு. அறையை காண
வாரணத்தின் முகத்தோன்றன் பாதம் பற்றி மனத்துள் வைத்து எந்நாளும் மகிழ்ந்திட்டேனே.
அப்படின்னா இதுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய விநாயகர்னு சொல்லப்பட்ட சக்தியை விநாயகர் சொன்னாலே புறத்தில் உள்ள தோற்றம் அல்ல, உடம்புக்குள்ளே அடுக்கடுக்காக கூடிய ஒரு அறையிலே விநாயகர் தோற்றம் மாதிரி ஒரு சக்தி இருக்கு. அதை இப்படி உருவகம் செய்கிறார்கள்.
வாரணத்தின் முகத்தோன்றன் பாதம் போற்றி மனத்துள் வைத்து எந்நாளும் மகிழ்ந்திட்டேனே. மகிழ்ந்திட்டேன் மக்களுக்கு புத்தி சொன்னேன். மாயையோடு பொய்கோபம் மூன்றும் தள்ளி.
அப்போ புத்தி எப்படி சொல்றாருன்னு கேட்டார். ஒருவனை அதாவது வள்ளுவன் சொல்லும் போல அஞ்சுவதோறும் முரணே, அஞ்சுவதோறும் மரணே. ஆசைக்கு 5 நாள் அது தர்மம். ஏன்டா ஏன் நீ பயப்பட சொல்ற? ஆசையை கண்டு ஏயா பயப்பட சொல்றேன்னு கேட்டான். அது உன்னை வஞ்சிக்கின்ற அதனால அஞ்ச சொல்றேன். அது உன்னை பிறவி பிணிக்கு காரணத்துக்கு உண்டு பண்ணிட்டு உன்னை அடாது பல செய்ய வைக்கும், பாவத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியது. ஆகவே நீ அதுக்கு அஞ்சுதல் வேண்டும், பயப்பட வேண்டும். அஞ்சுவது ஒரு மரணம். ஏன் பயப்பட வேண்டாம்? ஒருவனை வஞ்சிப்பது ஆவான், ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவன். அந்த ஓரும் ஓர் என்பது அசைமையா. அஞ்சுவது அரணே, வஞ்சிப்பது அவான்னு சொல்லியிருந்தா கவி முங்கி போயிடும். ரெண்டு அசைக்காக அஞ்சுவது ஓரும் ஒரு ஓரும் அஞ்சுவது ஓரும் அரணே, ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவன். இந்த ஓரும் ஓர் என்பது அசைக்காக வஞ்சிப்பதாவா அஞ்சிப்பது அரண் சொல்லியிருக்கிறான். ஆக வஞ்சிக்க வஞ்சிக்க உன்னை, அதனால நீ அஞ்சுதல் வேண்டும் சொன்னான். இங்கே சொல்லும்போது
மகிழ்ந்திட்டேன் மக்களுக்கு புத்தி சொன்னேன்.
மக்களும் புத்தி சொன்னேன்.
மாயையோடு பொய்கோபம் மூன்றும் தள்ளி.
மாகை காரணம், மாகி என்று சொல்லப்பட்டது மயக்கம். மயக்கத்தின் காரணமாக வருவதுதான் பொய், கோபம். ஒருவன் ஏன் பொய் சொல்லுகிறான் என்றால், ஒன்றை அவன் அடைய விரும்புகிறான். அடைய விரும்பும் போது கைகூடாவிட்டால் அவனுக்கு கோபம் வரும். ஒன்றை அடைய முயற்சிப்பான். இந்த அது அடைய வேண்டும் என்ற உணர்வே ஒருவனுக்கு பலகீனமான.